நம்ம சேனலில் லாஸ்ட்டாக குரூப் 4ல் எழுதினவங்களுக்கு எந்த ரேங்க்குள்ள இருந்தால் வேலை கிடைக்கும் அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருந்தோம் ஒரு வீடியோ. அதில் வந்து typist, steno typist, J and விஓவுக்கும் post பண்ணியிருந்தோம். ஸ்பெசிஃபிக்காக அதில் பிடபிள்யூடிக்கு மட்டும் தனியாக கொடுத்துருந்தேன். அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தனியாக ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக கொடுக்கப்படுறது தான் இந்த வீடியோ. ஸோ இதில் வந்து விமன்ஸ்க்கான ரிசர்வேஷன் பேஸ் பண்ணியும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கான ரிசர்வேஷன் பேஸ் பண்ணியும் நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இதுலையும் உங்களுக்கு இந்த ரேங்க்குள்ள இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். பட் இதுக்கு மேலே இருந்தால் கிடைக்காது அப்படின்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஜென்ரல் இருக்கிற போஸ்ட்டையும் விமன்ஸ் வந்து எடுக்கலாம். பட் இதில் வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக விமன் கோட்டாவில் இருக்கிறத மட்டும் தான் தனியாக எடுத்து கொடுத்துருக்கேன். அதனால இதை விட அதிக ரேங்க் இருந்தாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த ரேங்க்ல இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நமக்கு நேற்று சொன்ன மாதிரி எவ்வளோ வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா 9491 ஃபைனலாக இருக்குது. அதில் விஓ அண்ட் ஜேவுக்கு 6450, டைப்பிஸ்ட்டுக்கு 2400, அதுக்கப்புறம் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு 650. இப்போ விஓ அண்ட் ஜேக்கு வந்து நான் தனியாக நேற்று பிரித்து கொடுத்த மாதிரியே கொடுத்துட்டேன். அந்த டேபிள் உங்களுக்கு புரியலனாலும் இதில் நீங்கள் ஜஸ்ட் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலனாலும் உங்களுக்கு இந்த ஐ பட்டனில் தர நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ அந்த ரிசர்வேஷன் படி நமக்கு விமன்ஸ் கோட்டாவில் எப்படி போஸ்ட் அலாட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு வந்து 600 வேகன்சி, பிசிக்கு 513 வேகன்சி, பிசிஎம்க்கு 68 வேகன்சி, எம்பிசிக்கு 387 வேகன்சி, எஸ்சிக்கு 297 வேகன்சி, எஸ்சிக்கு 59 வேகன்சி, எஸ்டிக்கு 20 வேகன்சி. இப்படி தான் நமக்கு அந்த 30% ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஸோ 100%ங்கிறதுல வந்து நமக்கு 30% விமன்ஸ்க்குன்னே தனியாக கொடுத்துட்டாங்க. மீதி இருக்கிற 70%ல் மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே எடுக்கலாம். ஸோ அந்த 30%ல் வந்து நமக்கு இப்படி தான் வேகன்சி ஸ்பிளிட் அப் இருக்கும். ஸோ இந்த ரேங்க்குள்ளே இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இதில் டிஸ்ட்ரிபியூட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த 30%ல் 10% வந்து ரிசர்வ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரலில் இருந்தால் 60 ரேங்க்குள்ள இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அடுத்தது பிசியில் வந்து 52 ரேங்க்குள்ள இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து 52ஓட நின்றுமா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா இது 52ங்கிறது 52ஓட நிற்காது. ஜென்ரலில் இருக்கிற வேகன்சியும் நீங்கள் எடுக்கலாம், அதுலேயும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால 52ங்கிறது 80 வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ 80 வரைக்கும் இருந்தாலுமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணலை, ஜஸ்ட் இருக்கிற வேகன்சியில் எவ்வளோ எடுக்க முடியும் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். பட் நான் உங்களுக்கு வாய் மூலியமாக சொல்லிடுறேன், நீங்கள் ஜஸ்ட் லிசன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நீங்கள் பிசிஎம்ல இருந்தால் 7 ரேங்க்குள்ள இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் ஒரு 14 12 ரேங்க் வரைக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது எம்பிசில இருந்து 39 ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இதில் நீங்கள் 48 ரேங்க் வரைக்குமே எடுக்கலாம். அடுத்தது எஸ்சியில் 30 ரேங்க் வரைக்கும் உறுதியாக கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் 40 ரேங்க்கில் இருந்தாலுமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்சிஏல 6 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும், 10 ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எஸ்டியில் 2 ரேங்க் வரைக்கும் உறுதியாக கிடைக்கும். சப்போஸ் 4 ரேங்க் 5 ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஜென்ரலில் அவங்க எவ்வளோ வேகன்சி எடுக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ மற்றதை நம்ம டிபெண்ட் பண்ணி சொல்ல முடியாது. அடுத்தது நம்ம டைப்பிஸ்ட் பார்க்கலாம். டைப்பிஸ்டில் விமன் ஜென்ரலுக்கு 224 வேகன்சி, பிசிக்கு 191 வேகன்சி, பிசிஎம்க்கு 26 வேகன்சி, எம்பிசிக்கு 144 வேகன்சி, எஸ்சிக்கு 108 வேகன்சி, எஸ்சிஏக்கு 22 வேகன்சி, எஸ்டிக்கு 8 வேகன்சி. இதுதான் அவங்க கொடுத்துருக்கிற அலாட்மெண்ட். இதில் டிஸ்ட்ரிக்ட் விடோக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இருந்தால் 23 ரேங்க் வரைக்கும் உறுதியாக கிடைக்கும். அதுக்கடுத்து நீங்கள் பிசியில் இருந்தீங்கன்னா 20 ரேங்க் வரைக்கும் ஷூராக கிடைக்கும். சப்போஸ் 25 27 வரைக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பிசிஎம்ல 3 ரேங்க் வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். சப்போஸ் 5 ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது எம்பிசியில் 15 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும், 20 ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எஸ்சிக்கு 11 ரேங்க் வரைக்கும் உறுதியாக கிடைக்கும். சப்போஸ் 15 ரேங்க் வரைக்கும் இருந்தாலுமே தாராளமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்சிஏக்கு 3 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 5 ரேங்க் 6 ரேங்க் வரைக்கும் இருந்தாலுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்டியில் 1 ரேங்க் கிடைக்கும். சப்போஸ் 3 ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது ஸ்டெனோ டைபிஸ்ட். ஸ்டெனோ டைபிஸ்ட்ல உமன்ஸ்க்கு எப்படி ரிசர்வேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே 30% தான். ஸோ ஜென்ரலில் 61 வேகன்சி இருக்குது, பிசியில் 52, பிசிஎம்ல 6 வேகன்சி, எம்பிசியில் 39 வேகன்சி, எஸ்சியில் 30, எஸ்சிஏல 6, எஸ்டியில் 2. இப்படி தான் நமக்கு வேகன்சி ஸ்பிளிட் அப் இருக்குது. இதில் டிஸ்ட்ரிபியூட்டிவ் வந்து 10%னு பார்க்கும்போது உங்களுக்கு 61க்கு 6 வேகன்சி ஜென்ரலில் இருந்தால் கிடைக்கும். அதாவது 6 ரேங்க்குள்ளே நீங்கள் ஜென்ரலில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பிசியில் 5 ரேங்க் வரைக்கும் தாராளமாக கிடைக்கும். சப்போஸ் 8 ரேங்க் வரைக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பிசிஎம்ல 1 ரேங்க்ல இருந்தால் கிடைக்கும். சப்போஸ் 2 ரேங்க் 3 ரேங்க் இருந்தாலுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு அடுத்தது எம்பிசியில் 4 ரேங்க் வரைக்கும் உறுதியாக கிடைக்கும். 6 ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எஸ்சியில் 3 ரேங்க் வரைக்கும் உறுதியாக கிடைக்கும். சப்போஸ் 5 ரேங்க் வரைக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்சிஏல 1 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 3 ரேங்க் 4 ரேங்க் இருந்தாலும் 4 ரேங்க்குக்கு வராது, 3 ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்டியில் நான் இங்கே கொடுக்கல, பட் உங்களுக்கு வேகன்சி இருந்துச்சுன்னா 1 ரேங்க் 2 ரேங்க்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நான் பேஸ்ட் ஆன் ரிசர்வேஷன் தான் கொடுத்துருக்கேன், பேஸ்ட் ஆன் வேகன்சி கொடுக்கல. அதையும் நான் இங்கே தெளிவாக சொல்லிடுறேன், உறுதியாக சொல்கிறேன், இதுக்கு 100% கிடைக்கும். இந்த ரேங்குக்குள்ள இருக்கிறவங்க வந்து ரொம்ப நம்பிக்கையா இருங்க. ஸோ இதுக்கப்புறம் இதை விட்டு பார்டரில் கொஞ்சம் இதாக இருக்கிறவங்க வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ஃபுல்லாக டிபெண்ட் பண்ணியிருக்காதீங்க. நெக்ஸ்ட் டைம் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. பட் இதில் கிடைக்கணும்னு இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப் தேடிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இது ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. மறுபடியும் மறுபடியும் கட் ஆஃப் கட் ஆஃப்னு கேட்காதீங்க. ஏன்னா ஜஸ்ட் மூவ் பண்ணி போங்க. இது வந்து நீங்கள் எழுதி முடிச்சாச்சு, நீங்கள் நினைச்சாலுமே உங்களால் அந்த மார்க்கை வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாம் பார்த்து படிங்க, அதுதான் உங்களுக்கு நல்ல வழியாக இருக்கும். இதில் சப்போஸ் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுங்கள். பட் இதையே ஃபுல்லாக டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்தது என்ன வீடியோ போஸ்ட் பண்ணலாங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு தேவையில்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்படலாம். ஸோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.